Damayanthi சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போதும் பார்க்கலாம் வாங்க. எபிசோட் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம தமயந்தி வீட்டிலேருந்து எல்லாரும் வந்து சோகமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நலனும் வந்துட்டாங்க. டாக்டர் வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க கேசவன் தாத்தாவை. இவர் தூக்கம் இன்மை இல்லாமல் இருக்காப்புல, அது மட்டும் இல்லாமல் மன உளைச்சல் ரொம்ப அதிகமாக இருக்குது. என்ன காரணம்னு கண்டுபிடிச்சி அதை சரி செய்யுங்க. இதான் மருந்து மாத்திரை. நான் என்னதான் மருந்து மாத்திரை விட்டமின்லாம் எழுதி கொடுத்தாலும் அவர் அது உடம்புக்கு வந்து ஏற்றுக்கணும்னா மனசை கொஞ்சம் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும். அதுக்கு தூங்கி எந்திரிக்கணும். தூங்கணும்னா மனசில் கவலை இருக்கக்கூடாது. இது ரெண்டும் இல்லாமல் இருந்துச்சுனாலே நிம்மதியாக அவர் மாட்டுக்கும் வெளில வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க டாக்டர் போனதுக்கப்புறம் கேசவன் இது மாதிரி ஆனதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தமயந்தி மட்டும்தான். அவளோட வாழ்க்கையை நினச்சி தான் இது மாதிரி சுகமாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அன்றைக்கி கேசவன்லேருந்து நாங்கள் எல்லாரும் உங்கள் வீட்டுக்கு வந்தப்போ படா படுத்திட்டாப்புல நல் அக்னிலேருந்து இன்னில வரைக்கும் ரொம்ப துடிச்சு துடிச்சு போய் தான் இப்போ இந்த நிலைமைக்கு கேசவனை வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. முழுக்க முழுக்க காரணம் அப்படின்னு சொல்லும்போது அபிராமி அம்மா சமாளிக்க பார்க்குறாங்க. இப்போ நலனும் எல்லாரும் நிம்மதியாக சந்தோஷமாக ஹாப்பியாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, உண்மையாக சொல்கிறீங்க? ஆமாம் தாத்தா, இப்போ எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி நலனோட கையை பிடிச்சி அப்படியே பக்கத்தில் வந்து இழுக்கிறாங்க. நாங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தான் இருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே, அப்பாடா ரொம்ப சந்தோஷமா இருக்கே கேசவா, மனசில் இருக்க வலியெல்லாம் தீந்துரும்பா, இனிமேட்டு இப்படியே நீ சந்தோஷமா இருப்பா, டாக்டர் சொன்னார்ல நிம்மதியாக தூங்கு, எதுவாக இருந்தாலும் வெளியில் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு வெளில வந்து வராங்க. கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம நலனும் தமயந்தியும். ஒரு பக்கம் அபிராமி அம்மா உட்காந்துட்டு இருக்காங்க. நாயகி பாட்டி இந்த பக்கம் உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து பேசுகிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக சந்தோஷமாக இருக்கீங்க, எல்லாம் ஓகே தான், ஆனால் எனக்கு கொஞ்சம் மனசு சங்கடமாக தான் இருக்குது. பேரவும் பேத்தியோ இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருக்காங்கன்னு சொன்னால் நம்ம என்ன நம்ப முடியும்? கூடிய சீக்கிரம் நடக்க வேண்டியதெல்லாம் நடக்கணும்ல, நல்லது தான் நடக்கணும். ஐயோ என்னடா செய்யலாம், அதுக்கு இப்பயே குழந்தையெல்லாம் வேணும்னு கேட்குறாங்களேங்கிற மாதிரி தான் நலன் வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம தமயந்தியும் ஒரு பக்கம் வந்து இங்கேருந்து எஸ்கேப் ஆனால் போதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம நலன் அப்பன்னு பார்த்து உங்கள் வீட்லேயே வந்து சாந்தி முகூர்த்தம் இன்றைக்கே வச்சுக்கலாம்னு சொல்லும்போது தமயந்தி வந்து வேண்டாம் வெறுப்பாக வந்து இருக்காங்க. இன்றைக்கெல்லாம் ஒன்றும் வேணாம் பாட்டி, அதுக்கெல்லாம் நல்ல நாள்லாம் பார்க்க வேணாமா, நல்லது நினைக்கிறப்ப எல்லா நாளுமே நல்ல நாள் தாம்மா, உனக்கெல்லாம் ஒன்றும் புரியாது, அதாவது நடக்க வேண்டிய வயசுல தான் நடந்தாகணும் சரியா, அப்போ தான் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம நாயகி பாட்டியும் அபிராமி அம்மாவும். என்னடா இன்றைக்கி இந்த வீட்லேயும் வந்து ஃபஸ்ட் நைட்டும் ஏற்பாடெலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, இப்போ நம்ம என்ன பண்ணுறது, இங்கேருந்து எப்படி இருந்தாலும் எஸ்கேப் ஆகணும், அம்மாக்காவை வந்து தமயந்தி ஏற்றுக்கிட்ட மாதிரி நடித்தா இவங்க என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க தீவிரமாக அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நாங்களாம் டின்னர்லாம் முடிச்சுட்டு நாங்கள் இங்கேருந்து நைட்டில் வந்து கிளம்புறோம், நலன் இங்கே தான் இருப்பான், இனிமேட் பாருங்களேன் இந்த வீட்டுக்கு ஏற்ற மாப்பிள்ளையே அவன் மாற போகிறாங்கிற மாதிரி தான் ஹாப்பியாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. வருணும் ஒரு பக்கம் பிரீத்தியும் ரூமை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து ரொமான்டிக்காக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பூவை வந்து கொடுக்குறப்ப வருண் வந்து அவங்க கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. பூ தட்டி கீழே விழுது. அதே மாதிரி பூவெல்லாம் எடுத்து தாம்பூலத்தில் வந்து போடுறப்ப ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மண்டையில் வந்து முட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பூ எடுக்கும்போது பிரீத்தி கையை வந்து பிடிக்கிறாங்க அந்த இடத்துல.
இன்றைக்கி சார் கொஞ்சம் வேறு மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்கீங்க போல இருக்கு. ஆமாம், நான் வேறு மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப என்னாச்சு, நான் உன்னை லவ் பண்ணுறேன். இன்றைக்கி மனசுக்குள்ளே பட்டாம்பூச்சி எப்போதும் வந்து வேறு லெவலில் பறக்கும். ஆனால் இப்போ அதை விட அதிகமாக தூளாக வந்து பறந்துக்கிட்டு இருக்கு. Because நான் உன்னை லவ் பண்ணுறதுனால தான். இப்போ அண்ணனுக்கும் அன்னிக்கும் பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கை வந்து நடக்குதுல்ல. என்னது அண்ணன் அண்ணியா, டேய் அவன் உன் மாமாடா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சு. மாமாக்கும் எங்கள் அக்காவுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குல்ல, அதனால தான் நானே உங்ககிட்ட லவ் சொல்லிடலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வருண். ஓ, இப்படியெல்லாம் உனக்கு தோணுதா, நீ எத்தனை நாளாக இந்த விஷயத்த சொல்லுவ சொல்லுவேன்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம பிரீத்தி. அப்போனா நீ என்ன லவ் பண்ணுறியா, இது தெரியாமல் போச்சேங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணுறாங்க அந்த இடத்துல ரெண்டு பேரும். கண்ணா ஜாடியிலே வந்து புரிஞ்சுக்க மாட்டியாடா, நான் உன்னை லவ் பண்ணுறேனா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்னதாக வந்து ரொமான்டிக் ட்ராக் மாதிரி லவ் வந்து பரிமாறுற மாதிரி காட்டியிருந்தாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் நலன் வந்து வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. இங்கேருந்து எப்படா எஸ்கேப் ஆகுது, இவங்க மாட்டுக்கு நம்மளை சிக்க வச்சுருவாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது வருண் வந்து கூப்பிட்றாங்க. மாமா உங்களை ரெடி பண்ணணும்ல அப்படின்னு சொல்லும்போது நான் வரேன்ப்பா நீ போப்பா அப்படின்னு சொன்னேன். அம்மா மட்டும் இல்லைனா இங்கேருந்து சிட்டா பறந்துடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப தமயந்தி வேற சீக்கிரம் வந்து ரெடி பண்ணணும், தமயந்தி பாமா இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லி அபிராமி அம்மாவும் பிரீத்தியும் தமயந்தி வந்து ரெடி பண்ணுறதுக்காக அந்த ரூமில் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அந்த பூ டெக்கரேஷன்லாம் பண்ணியிருந்தாங்களே ஒரு ரூமில், அந்த ரூமில் வந்து பட்டி வெட்டி பட்டு சட்டை கட்டிட்டு மாசம் வந்து உட்காந்துட்டு இருக்காப்புல நம்ம நலனு என்ன செய்யறதுனே தெரியாமல் தடுமாற்றத்தோடு இருக்காங்க. அவங்க உட்காந்துருக்கிற இடம் பக்கத்தில் ஒரு அழுக்கு துண்டு மாதிரி ஒன்று இருக்குது, அது மேலே தான் உட்காந்துட்டு இருக்காங்க. தமயந்தி வந்து அதே மாதிரி ரெடி ஆகிட்டு வந்துக்கிட்டு இருக்கப்ப, ஏங்க கொஞ்சம் எந்திரிக்கிறீங்களா, என்ன காலில் விழுவ போறியா? ஐயடா உன் காலில் வேற விழுவனா, நீ ஏதோ அழுக்கு துண்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கியே அதை தூக்கி போடலான்னு பார்த்தேன். என்னது அழுக்கு துண்டா அப்படின்னு சொல்லும்போது அந்த துண்டை வந்து தூக்கி விட்டு எறிகிறாங்க. என்ன நடக்குது இங்கே? பாஸ் தேவையில்லாம வேலையெல்லாம் பண்ணாதீங்க, நீங்கள் என்னை ஏற்றுக்க போகிறதில்ல, நான் உங்களை ஏற்றுக்க போகிறதில்ல. அப்படி இருக்கும்போது இது எல்லாம் ஜஸ்ட் ஒரு விஷயந்தான். ஆனால் இத்தனை நாள் நம்ம நடிக்க வேண்டிய விஷயம்லாம் வெளியில் வந்து தெரிய போகுது. குழந்தை இல்லையா அப்படின்னு சொல்லி மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போக தான் போகிறாங்க. அப்படி கூட்டிகிட்டு போகும்போது அவங்க எல்லா உண்மையும் அவங்க அம்மாட்டையும் எல்லாட்டையும் சொல்ல தான் போகிறாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம்னு தெரியலன்னு சொல்லி பேர் அதிர்ச்சியாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து தமயந்திக்கு ஒரு ஃபோன் கால் வந்து வருது. அது என்ன ஃபோன் கால்னு பார்த்தீங்கன்னா, அந்த காம்படிஷன் இருக்குல்ல, அவங்க தான் ஃபோன் பண்ணுறாங்க. அந்த காம்படிஷன் வந்து நடக்கிற இடத்துல வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நீங்கள் சவுத் ஈஸ்ட்டு வந்து ஃபுட்டை வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னா, இல்லைங்க சவுத் ஈஸ்ட் ஃபுட்னா என்னன்னு உங்களுக்கு தெரியாதா? மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேஷியா, பூட்டான் இந்த சைடில் இருக்கிற ஃபுட்டாக வந்து ரெடி பண்ணணும்னு சொல்கிறேன். ஓ அப்படிங்களா, ஓகே ஓகே, தென்கிழக்கு ஓகே, அது மாதிரி டிஷ்லாம் என்னென்னு நமக்கு என்ன தெரியும்? நமக்கு இத்தனை நாளாக வந்து வத்த குழம்பு, மோர் குழம்பு, கூட்டு பொரியல், வடை பாயாசம், கேசரி தானே தெரியும். இது என்னடா புது வகைய டிஷ்ஷாக இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சு நம்ம எப்படா சாதிக்க போகிறோங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து பட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. நலன் வந்து செம்மையாக வந்து கலாய்க்கிறாங்க. என்ன சூப்பராக ஃபோன் வந்திருக்குமே, அதுவும் காம்படிஷன் பண்ணுறதுல, அதுவும் வெளிநாட்டு சமையல் தான் சமைக்கணும்னு சொல்லியிருப்பாங்களே, இப்போ நீ என்ன பண்ண போகிற? அதனால தான் உன்னை வசமாக வந்து கோத்து விட்டாரு அந்த சுப்பிரமணியன். இனிமேட்டு உன்னால் எதுவுமே செஞ்சு கிழிக்க போகிறதில்ல. நீ நார்மலாக வந்து குழம்பு வச்சாலே அது நல்லா இருக்குமான்னு தெரில, அதுவும் அவ்வளோ பாட்டமாக இருக்கிற சுச்சுவேஷனில். இதில் நினச்ச நேரத்தில் அந்த டிஷ்ஷை ரெடி பண்ணணும், என்ன டிஷ்ஷு வந்து எப்படி இன்க்ரீடியன்ஸ் வைப்பாங்கன்னு அடுத்தது தெரியாது. அந்த டாஸ்க்லலாம் நீ என்ன நினச்சேன்னு நினச்சாலே எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தமயந்தியை வந்து நலன்.